தமிழ்நாட்டிற்கு மீண்டும் வரப்போகும் ஆபத்து எப்பொழுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. வரப்போகிற 23ஆம் தேதி வரை பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாகவே காணப்படும். ஏற்கனவே இது குறித்து நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். பல இடங்கள்ல பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல கடந்த ஜனவரி மாதங்கள்ல நம்ம எடுத்து பார்க்கும்போது அதிகபட்சமாக 32 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவான வெப்பநிலை பொறுத்தவரை தற்போது 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. கடந்த மாதங்களை ஒப்பிடும்போது சற்று வெயிலுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் இன்னும் மேலும் தீவிரமடையும். வெறும் உள் மாவட்டத்துல மட்டும்தான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகளுக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும். வரக்கூடிய பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் படிப்படியாக பல்வேறு மாவட்டங்கள்ல மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருந்தபடி இப்போ 12 மாவட்டங்கள்ல இருந்து 15 மாவட்டத்திற்கு மாத இறுதியில மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா நமக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல இந்த பிப்ரவரி மாத இறுதியில உங்களுக்கு அந்த மிதமானது முதல் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதே போல தென் மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. 25ஆம் தேதிக்கு பிறகுதான் நமக்கு மழை தொடங்கும். 25 தொடங்கிய மழை பொழிவு மார்ச் முதல் வாரம் வரைக்கும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா மார்ச் முதல் வாரத்துல கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ பிப்ரவரி 25 தொடங்கிய இந்த மழை பொழிவு நமக்கு அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கும் சற்று தீவிரமாகவே காணப்படும். இந்த மாத இறுதியில அதாவது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் இந்த மாத இறுதியில மழை தொடங்கி மார்ச் முதல் வாரம் வரைக்கும் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அப்ப மற்ற மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எதுவும் கிடையாதா அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் இந்த லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது மாத இறுதியில நமக்கு தொடரும். ஒரு சில மாவட்டங்கள் அதாவது 8 முதல் 10 மாவட்டத்திற்கு மட்டுமே இந்த மாத இறுதியில் கனமழை தீவிரமடையும். மீதமுள்ள இருக்கக்கூடிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே அறிவித்திருந்தபடி இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்பதாக நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு நம்ம பார்த்த பிறகுதான் இந்த வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறதே நமக்கு தமிழ்நாட்டில் இன்னும் அதிகரிக்க போகிறது. அதனால வரக்கூடிய கோடை காலங்கள் முன்பதாக நீங்க எச்சரிக்கையாக இருங்க. மே மாதங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த ஆண்டு பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.